வணக்கம் மக்களே, நான் உங்கள் yuvaraj. இன்றைக்கி நாம் ஏழாவது சொர்க்கம் என அழைக்கப்படும் வால்பாறை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வால்பாறை தமிழ்நாடு மாநிலம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கிற ஒரு சிறிய கோடை வாசஸ்தல நகரமாகும். இது கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அடி உயரத்தில் இருக்குது. இங்கு சென்று வர கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி நகரங்கள்லேருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் இருக்குது. வாங்க சுற்றுலாத்தலங்களை பற்றி பார்க்கலாம். வால்பாறை மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த ஆழியாறு அணை கோயம்புத்தூர்லேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் வால்பாறை செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இந்த அணை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உருவாகிற ஆழியாறு எனும் ஆற்றின் குறுக்கே கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்களால் திறக்கப்பட்டது. மூன்று புறம் மலைகளாலும் ஒரு புறம் தென்னை தோப்புகளாலும் சூழப்பட்ட இந்த அணை பார்க்க அவ்வளவு அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும். இந்த அணையின் முன்புறத்தில் தமிழ்நாடு மீன்வளத்துறையால் பராமரிக்கப்படும் அழகிய பூந்தோட்டமும் மீன் காட்சியகமும் அமைந்துள்ளது. இங்கு பல வகை பூக்களையும் பூஞ்செடிகளையும் கண்டு ரசிக்கலாம். ரெண்டாவதாக அறிவு திருக்கோயில் என அழைக்கப்படும் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் இல்லமும் அவரது நினைவகத்தையும் பார்க்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் வெள்ளமலை தேயிலை தோட்டம். சுற்றிலும் தேயிலை தோட்டங்களால் நிரம்பிய மலை வந்து இருக்கும். நடுவில் கூழாங்கல் ஆறு பாயும். இந்த இடம் மிக அமைதியாகவும் அற்புதமாகவும் இருக்கும். ஆண்டின் செப்டம்பர் முதல் பிப்ரவரி வரை பிப்ரவரி மந்த் வரை மழை, லேசான மழை பொழிவு இருக்கும். பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும் இந்த இடம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் கூழாங்கல் ஆறு. இந்த ஆற்றின் தரைப்பகுதி எப்போவுமே கூழாங்கல்லால் நிரம்பி இருக்கும். அதனால் இதற்கு கூழாங்கல் ஆறு என்று பே பேர் வந்தது. இந்த ஆற்றோட நீர் வந்து ரொம்ப சுத்தமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். மழைக்காலங்களில் இந்த ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அரசாங்கம் வந்து இந்த இங்கே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்ற டைமில் வந்து அலோவ் பண்ணுவாங்க. தண்ணி ரொம்ப சுத்தமாகவும் அமைதியாகவும் அந்த ஆற்றோட ச சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு ரொம்ப அமைதியாக இருக்கும், அழகாக இருக்கும். ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் சோலையாறு அணை. இது வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போகிற வழியில் வால்பாறையிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது ஆசியாவிலே ஆசியாவிலேயே ரெண்டாவது ஆழமான அணையாகும். இது சாலக்குடி ஆறு என ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்த அணையின் மொத்த நீளம் ஆறு முதல் ஏழு கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கலாம். மேலும் இந்த அணை வந்து நூற்றி அறுபது அடி ஆழம் கொண்டது. மழைக்காலங்களில் இந்த அணையில் உபரி நீர் சாலக்குடி ஆற்றில் கலந்து தென்னிந்தியாவின் நயாகரா என அழைக்கப்படும் அதிரப்பள்ளி அருவியை உருவாக்குது. மேலும் இந்த அணை இந்த அணையிலிருந்து நம்ம வந்து யானைகள் மற்றும் வனவிலங்குகளை பார்க்குறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. மழைக்காலங்களில் அதிகப்படியான நீரும் கோடை காலத்தில் வறண்ட நீ வறண்ட வறண்ட நில நிலையும் இந்த அணையில் காணப்படுது.
இது மேலும் இது கேரளா எல்லையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. மழை மற்றும் குளிர்காலங்களில் இந்த அணை பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாகவும் அழகாகவும் இருக்கும். நமக்கு வாய்ப்பு இருந்தால் கடைமான், யானை, காட்டெருமை உள்ளிட்ட விலங்குகளை பார்க்கலாம். மேலும் இந்த அணையில் வந்து டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறனால டவர் கிடைக்காது. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற இடம் நீரார் அணை. நீராறு என்னும் ஆற்றின் குறுக்கில் இந்த அணை இருக்குது. இந்த ஆறை சுற்றிலும் அடர்த்தியான மலைகளும் காடுகளும் தேயிலை தோட்டங்களும் இருக்குது. மழைக்காலங்களில் இந்த இடம் பார்க்க ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கும்.